வந்து அவங்க ஓட்டி பார்க்கட்டும் ஆட்டோ. நாங்கள் இதை இன்றைக்கி முப்பது ஆண்டு காலமாக நான் ஆட்டோவை தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி வேலைக்கு போகலன்னா நாளைக்கு எனக்கு செலவு காசு இல்லை சார். அப்படி தான் இருக்குது.
ரெண்டு லட்சம் ஆட்டோ டிரைவர் இருக்காங்க. எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க ஆட்சி மாற்றம் வரணும், நல்லது நடக்கணும் அப்படின்ட்டு.
தவிடுத்தா பேசுகிறாரு யார்? சிவசங்கர், போக்குவரத்து அமைச்சர். அவர் வந்து எதுக்கு அமைச்சராகிறாருன்னு தெரில. உண்மையிலேயே ஆட்டோ தொழிலாளிகளுக்கு போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கரான யாருக்குமே தெரியாது.
இந்த ஓலா, ஊப்பரு, rapido வந்து எங்களால் ரொம்ப பாதிப்படைஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக முப்பது வருஷமாக லைனில் வண்டி ஓட்டிருக்க டிரைவர்லாம் இன்றைக்கி திகைச்சு போய் நிற்கிறோம் நாங்கள், சவாரி இல்லாமல், வருமானம் இல்லாமல்.
தனிப்பட்ட நம்பர் போக்குவரத்து துறைக்கு ஒரு வண்டிக்கு முப்பதாயிரம் ரூபாய் போக்குவரத்து அமைச்சருக்கு போதும்னு சொல்கிறாங்க. எங்கள் குறையை நாங்கள் யாருக்கிட்ட சொல்கிறது? ஒரு கஸ்டமர்கிட்ட சொன்னால், ஏப்பா ராபட்டால் ஐம்பது ரூபாய்க்கு பைக் வரோம், நீ நூறுரூவா கேட்குற,
மாதிரி எங்களுடைய வாழ்வாதாரத்தை பிடுங்கி திங்கிறாங்க. அப்படியே
தீண்டத்தகாத மாதிரி ஒரு தவறான நோக்கத்தை காரணம் உருவாக்குனது இந்த அரசாங்கம் தான்.
வாடகை வீடு, நான் குடிக்கலை, சிகரெட் அடிக்கலை, தண்ணி அடிக்கலை, அப்படி இருந்தால் முடியலையே எங்களால், ஏழைங்களால் நிமிர முடியலையே.
வந்து அவங்க ஓட்டி பார்க்கட்டும் ஆட்டோ. நாங்கள் இதை இன்றைக்கி முப்பது ஆண்டு காலமாக நான் ஆட்டோவை தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி வேலைக்கு போகலன்னா நாளைக்கு எனக்கு செலவு காசு இல்லை சார். அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி சென்னையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ஆட்டோவுக்கு மேலே இருக்குது. அதாவது வந்து இன்றைக்கி ப நாலு பேர் ஆட்டோ ஏறுறாங்கன்னா அந்த இடத்துல குறைஞ்சதுக்கு பத்து ஆட்டோ நிற்கிது. மீதி நாலு பேருக்கு தான் சவாரிக்குது, ஆறு ஆட்டோ எம்டியாக தான் போகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினோரு ஆண்டுக்கு முன்னே கட்டணம் உயர்த்தி கொடுத்தாங்க. பதினோரு ஆண்டாக ஒரே கட்டணத்தில் ஓட்டுறோங்க. ஏன்னா அன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கும் இன்றைக்கி இருக்கிற விலைவாசியும் பத்து மடங்கு அதிகமாக போயிருக்குதுங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டீ அஞ்சு ரூபா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டீ பன்னெண்டு ரூபா. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசி நாற்பது ரூபாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசி எழுபது ரூபா. இன்றைக்கி எல்லாமே சொல்கிறதுக்கே இல்லை, பகி பகின்னு இது. ஒரு பொருள் இருபது ரூபா கொடுத்து நம்ம மாமலை ஒரு கடையில் சாப்பிட்ருப்போம், திடீர்னு போனால் இருபத்தஞ்சி. என்னண்ணா எப்படின்னா இல்லைப்பா எல்லா வேலையும் சரி பஸ்ஸுப்பா, நான் மட்டும் எப்படி ஏற்றா, இப்படி எல்லாமே நாங்கள் எங்கள் குறையை நாங்கள் யாருக்கிட்ட சொல்கிறது? ஒரு கஸ்டமர்கிட்ட சொன்னால், ஏப்பா ராபட்டால் ஐம்பது ரூபாய்க்கு பைக் வரோம், நீ நூறுரூவா கேட்குற, ஆட்டோக்காரங்களே இப்படி தான்ப்பா. ஆக மொத்தத்தில் பொதுமக்கள்கிட்ட எங்களை ஒரு மிகவும் ஒரு தீண்டத்தகாத மாதிரி ஒரு தவறான நோக்கத்தை காரணம் உருவாக்குனது இந்த அரசாங்கம் தான். அரசு கோர்ட்டை உத்தரவு போட்டு இந்த குறையெல்லாம் நாங்கள் போய் கோர்ட்டில் போட்டோங்க. அரசாங்கம் எங்களை கண்டுக்க மாட்டான்னு கோர்ட்டில் போ ரெண்டு வருஷம் அது உத்தரவு போட்டு அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி பெட்ரோல் விலைக்கு ஏற்ற மாதிரி கட்டணத்தை தொழிலாளிங்க உயர்த்தி கொடுக்கணும். ஆனால் இது வரலையும் காதில் போட்டுக்கலைங்க. அவர் நம்ம தோழருங்களாம் சொன்ன மாதிரி ஒரு கூவாறு ஓரம் ஒரு வீடு இருந்தால் அது கோர்ட்டு உத்தரவுன்னு சொல்லி உடனே ஜேசிபி வெட்டுமே இடிக்க ஆரம்பிச்சிடறானுங்க. இந்த கோர்ட்டு உத்தரவு உடனடியாக அமுல்படுத்திருக்கலாம்ல, இது வரலையும் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டோ ரிக்ஷா பதினோரு ஆண்டுக்கு முன்னே ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ரிக்ஷாவுடைய ரேட்டு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். அன்னைக்கு வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் ஐநூறுரூவா சம்பாரிச்சு போதுமானது அந்த அன்றைய விலைவாசிக்கு. அதே ஐநூறுரூவா தான் இன்றைக்கும் கிடைக்குது. இன்றைக்கி வெடிய நான் பால் போயிட்டு அண்ணாச்சி கடையில் போயிட்டு கடன் வாங்குன்ற சூழ்நிலை வருது. ஏன்னா இன்றைக்கி நான் ரெண்டு பசங்க, மனைவி, ஒவ்வொரு குடும்பத்தை எடுத்துக்கினா நாலு பேர் இருக்காங்க. இன்றைக்கி போகிற இடத்துல அவ்வளோ ரொம்ப கொடுமையாக எங்களுடைய கண்ணீர் வருதுங்க, வேதனை ஆகுதுங்க, பயங்கரமாக மன அழுத்தம் ஜாஸ்தி ஆகுதுங்க. வண்டி ஓட்டலைன்னா ஒரு சந்தோஷமாக காலையில் வந்து உடச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு ஆயிரம் ஒரு ஆயிரத்தி இரநூறுபா இருந்தால் தான் இன்றைக்கி வீட்டு வாடகைலாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூபா இருந்தது பத்தாயிரரூபா ஆக்கிட்டானுங்க. ஒவ்வொன்றா நீங்கள் சொல்லிக்கினே போகலாங்க, எவ்வளோ இருக்குங்க. ஆனால் இந்த இடத்துல டைம் இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா ஆட்டோக்கு அன்றைக்கி மூணாயிரம் இஎம் கட்டிங்க, நீங்கள் பதினஞ்சாயிரம் இஎம் கட்டுறங்க ஒரு ஆட்டோ புது ஆட்டோ எடுத்தா. இன்றைக்கி போதுமான வரம் உண்மையிலேயே கிடையாதுங்க. உடனடியாக தமிழக அரசு இது தலையிட்டு தொழிலாளர்களுடைய வாழ்வை முன்னேற்றணும். நாங்கள்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி நாலு லட்சம் ஓட்டு சென்னையில் மட்டும் இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ தொழிலாளர்களுடைய ஓட்டு மட்டுமே இன்றைக்கி ஒரு ஐம்பது லட்சம் ஓட்டு இருக்கும் குறைஞ்சதுக்கு. இன்றைக்கி வந்து நல்ல ஆட்சி ஒரு கஸ்டமர் வண்டியில் வந்தாலையும் அரசியல் சம்மந்தமாக எங்கிட்ட தான் பேசுவாங்க. நல்லதே கெட்டதே நாங்கள் தெரிஞ்சது அவங்ககிட்ட சொல்லிட்டு போவாங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் வந்து ஊடகம் கூட எங்களை கேட்பாங்க, என்னப்பா எப்படி இருக்குது இந்த அரசாங்கம், எப்படி உங்களுக்கு நல்லது பண்ண என்ன, எல்லாருமே எங்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு காவல்துறை ஒரு குற்றவாளியை பற்றி எங்களை தான் வந்து விசாரிப்பாங்க. நல்லது கெட்டது எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க.
சாதாரணமாக ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னா, இப்போ வாடகை ஆட்டோலாம் ஓட்டுறவங்க இருக்காங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கும்?
அதே தான் சார். அது வாடகை கொடுக்கலன்னா அவங்க என்ன பண்ணுவானுங்க, ஒரு பத்து நாள் ஒரு வண்டி ஓட்டுவான், வண்டி ஓடும் போது கொடுத்துருவான். வண்டி ஓடலைன்னா ஒரு பத்து நாள் எனக்கு டைம் கொடுக்கணுவான். அதுக்கப்புறம் வண்டி ஓடிச்சுன்னா கொடுத்துருவான், ஓடலைன்னா அவன் கொடுக்க மாட்டான். அப்புறம் என்ன பண்ணார், ஓனர் வண்டி எடுத்துருவார். அவர் என்ன பண்ணார், வண்டி இல்லாத ஒரு நாலு பேர்கிட்ட போய் நிச்சு, சார் எனக்கு ஒரு தோட்டி மாற்றுங்க, எனக்கு செலவு காசு இல்லை, இப்படி பண்ணிடல அது பண்ணல அப்படின்னு சொல்லுவார். இன்றைக்கி இன்சூரன்ஸை பார்த்தீங்கன்னா ஆட்டோ ரிச்சா என்ன சார், ஒரு நாளைக்கு நாலாயிரம் சம்பாதிக்கலாம், அஞ்சாயிரம் சம்பாதிக்கலாம். அநியாயத்துக்கு பன்னெண்டாயிரம் பதினோராயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் ஏற்றி வச்சுங்கிறாங்க. ஆட்டோவில் எக்கச்சக்கமான வருமானம் இருக்குது. ரோட் டேக்ஸு, இன்சூரன்ஸு, எஃப்சி, ஒரு ஆண்டுக்கு மட்டுமே எஃப்சி ஃபீஸு மட்டுமே நீ முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேர் பஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா பத்து மடங்கு ஏறி போய்க்குது. இன்றைக்கி ஒரு மெக்கானிக் இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா ஒயர் கொடுத்து வாங்கி மெக்கானிக்கிட்ட மாட்டுறதுக்கு நூறுரூவா கொடுக்கணும். இன்றைக்கி ஒரு இன்ஜின் பெருசாக பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரம் ரூபா வாங்கினானுங்க. இன்றைக்கி மூணாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க மெக்கானிக்கு. எல்லா இடத்துலையும் ஒரு டிங்கர் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு உட்காந்தோன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு அந்த டிங்கர் வேலையை முடிச்சிருவான். ஆனால் அது பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாலாயிரம் கொடுக்கலாங்க. மணிச்சாச்சே இல்லாத பத்தாயிரம் கேட்குறாங்க சார். எங்கள் கஸ்டமர்லாம் சொல்லுவாங்க, இந்த ஆட்டோ டிரைவர்களுக்கு வரோம், இந்த ஆட்டோ இதனால தான் ஆட்டோ தொழிலே போச்சுன்னு. ஆனால் வந்து அவங்க ஓட்டி பார்க்கட்டும் ஆட்டோ. நாங்கள் இதே இன்றைக்கி முப்பது ஆண்டு காலமாக நான் ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி வேலைக்கு போகலன்னா நாளைக்கு எனக்கு செலவு காசு இல்லை சார். அப்படி தான் இருக்குது. என்ன இன்றைக்கி பெரிய ஆட்டோ டிரைவர் பெரிய கொள்ளடிக்கிறான், அது பண்ணுறான், இது என்ன வச்சுருக்காங்க ஆட்டோ டிரைவருங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றுமே கிடையாது சார். அன்றோடு காய்ச்சிங்க சார். உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்யணும்னா உண்மையிலேயே ஆட்டோ தொழிலாளி தான். அவனோட உயிரை பணைய வச்ச கூட அவன் மழையோ வெயிலோ, அந்த ரஜினி சொன்ன மாதிரி அங்கங்கே பசி எடுத்தால் பலகாரம் அளவு சாப்பாடு ஒரு நேரன்ற மாதிரி எங்கே போனாலையும் அந்த இந்த ஒரு சவாரி வருதா ஒரு நூறுரூபா இதை விட்டுட்டு போனால் ஏதாவது அரிசி வாங்க தேவைப்படும் அப்படின்ட்டுலாம் கஷ்டப்பட்டு அந்த சவாரி எட்டுமே விட்டுட்டு போவாங்க. கஸ்டமரை பாதுகாப்பாக சேஃப் எட்டுமே விடுவாங்க. இன்றைக்கி ராபர்ட்டான்னு ஒன்று வந்து டூ வீலர் பைக் வந்துருச்சு. அந்த பைக்கு பார்ட் டைம் ஓட்டுறவங்க இருக்காங்க, வேலைக்கு போகிறவங்க ஓட்டுறவங்க இருக்காங்க, காலேஜ் பசங்க ஓட்டுறவங்க இருக்காங்க. இருக்கட்டும், இன்றைக்கி உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நீ படிச்சுட்டு எதனா ஒரு வேலைக்கு போ, படிச்சுட்டு வேலைக்கு போ. இப்போ எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கிறியே, எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிச்சு நீ நல்லா இருக்கிற அப்போ என்ன பிரயோஜனம்? அரசாங்கிட்ட படிக்க வைக்க படி மக்கள் தொகை இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அரசாங்கம் வேலை அவங்கள போய் கேளுங்க. எல்லாம் காலேஜ் பசங்களாம் ஒன்றா சேருங்க, போராட்டம் பண்ணுங்க. படித்தவனுக்கு இன்றைக்கி நாலு லட்ச ரூபா செலவு பண்ணி பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி படிச்சுட்டு வரான்ல, எனக்கு வேலை கொடுங்கன்னு அங்கிட்ட போய் போராட்டம் பண்ணுங்க. கம்பெனி அதிகப்படுத்துங்க. தொழில் சங்கம் எதுக்கு இருக்குது அரசாங்கம்? இது மக்களாட்சியா இல்லை சர்வாதிகாரி ஆச்சா இல்லை மன்னர் ஆச்சா? மக்களாட்சி தானே தானே சொல்லினுங்கிறீங்க. மக்களாட்சி முறைப்படி பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை தேடி கொடுங்க. உடனே இந்த இந்த போராட்டம் மீண்டும் பெருசு ஆகாமல் இருக்குன்னா எங்களை தலையிட்டு கோர்ட்டு உ உத்தரவை மதித்து ரெண்டு ஆண்டு காலம் ஆகுது. உடனடியாக இந்த மீட்டர் கட்டத்தை அமுல்படுத்தணும். அது மட்டும் இல்லை, பைக் டேக்ஸ் வந்து தடை செய்யணும் சார். இதுதான் நாங்கள் விரும்புகிறது. தயவு செஞ்சு அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு எங்களுடைய கட்டணத்தை உயர்த்தரணும். அது மட்டும் இல்லாமல் தவிடுத்தா பேசுகிறாரு யார்? சிவசங்கர், போக்குவரத்து அமைச்சர். அவர் வந்து எதுக்கு அமைச்சராகிறாருன்னு தெரில. உண்மையிலேயே ஆட்டோ தொழிலாளிகளுக்கு போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கரான யாருக்குமே தெரியாது. இது இவ்வளோ ஒரு மெதன போக்கா இதுக்கு முன்னாடி எனக்கே இப்போ ஒரு கொஞ்ச நாளாக தான் தெரியும். இப்போ ஆட்சி மூன்று வருஷம் ஆட்சி பண்ணுறாங்க, யாரா போக்குவரத்து அமைச்சர்னு இப்போ தான் எனக்கு கொஞ்ச நாளாக தெரியும். இதுக்கு முன்னாடியெல்லாம் எத்தனையோ பேர் அமைச்சராக இருக்காங்க. ஏன் அதே டிஎம்கே பீரியடில் நேரு இருந்தார். அவர் ஆட்டோ தொழிலாளிகளை உடனடியாக தலையிட்டு நல்லது பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி ஒரு ஆட்டோ படித்து எட்டாவது பத்தாவது படித்தவங்களாம் ஒவ்வொருத்தனுக்கும் மானியமாக இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துருக்கிறார் ஆட்டோ கொடுத்து. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சார் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இன்றைக்கி ஆட்டோ வந்து தேவைக்கு மேலே இருக்குது சார். இன்றைக்கி வந்து பரமிட்டை வந்து ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி இதான் சொல்லிட்டேனே, நாலு பேர் யார் இடத்துல பத்து ஆட்டோ நிற்கிது. இன்றைக்கி உடனடியாக ஸ்டாப் பண்ணிவிட்டு பரமிட்டை இருக்கிற ஆட்டோவிலேயே கஸ்டமர் ஏறத்துக்கு ஆள் இல்லை, ஆட்டோ அதிகம் ஆயிடுச்சு சென்னை சிட்டியில். உடனடியாக அரசாங்கத்துக்கு தனிப்பட்ட நம்பர் போக்குவரத்து துறைக்கு ஒரு வண்டிக்கு முப்பதாயிரம் ரூபாய் போக்குவரத்து அமைச்சருக்கு போதும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. கண்டிப்பாக இந்த டோட்டல் ஆட்டோவும் ஸ்டாப் பண்ணும் சென்னையில் தேவைக்கு மேலே இருக்குது. இது என்னுடைய கோரிக்கை. நாங்கள் ஆட்டோ டிரைவர் சார்பாக எங்கள் கோரிக்கை வைக்கிறோங்க.
ரெண்டு லட்சம் ஆட்டோ டிரைவர் இருக்காங்க. எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க ஆட்சி மாற்றம் வரணும், நல்லது நடக்கணும் அப்படின்ட்டு. அதாவது நல்லது பண்ணுறோம் பண்ணுறோன்ட்டு வர்றாங்க, குடும்பத்துக்கு தான் பண்ணுறாங்க, குடும்ப அரசியல் தான் பண்ணுறாங்க. ஜனங்களுக்கு மக்களுக்கு வந்து செய்ய மாட்டேன்றாங்க, பார்க்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி நாங்களாம் வந்து ரெண்டு லட்சம் ஆட்டோ டிரைவர் இருக்காங்கன்னு இந்த ola, ஊப்பரு, rapido வந்து எங்களால் ரொம்ப பாதிப்படைஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக முப்பது வருஷமாக லைனில் வண்டி ஓட்டிருக்க டிரைவர்லாம் இன்றைக்கி திகைச்சு போய் நிற்கிறோம். நாங்கள் சவாரி இல்லாமல், வருமானம் இல்லாமல் அன்றாடு குடும்பத்தை நடத்த கஷ்டப்பட்டுக்கிட்டு நாங்கள் இருக்கோம். எங்களை பற்றிலாம் நினைக்கவே மாட்டேங்கிறாங்க.
இதுல மாற்று கருத்து.
கார்பரேட்டுக்கு கார்பரேட்டு கம்பெனி, வெளிநாட்டு கம்பெனியை கொண்டு வந்து ஓலா ஊப்பர்லாம் ஓட்டுறாங்கம்மா. அதை தமிழ்நாட்டில் பண்ண வேண்டியதானே, இவங்க பண்ண வேண்டியதானே நம்ம அரசியல் எடுத்து. அவங்க சம்பாரித்து பாம்பேக்கு அவங்க எல்லாம் ஓலா ஊப்பர் காசு போடுறாங்க, சம்பாரி. நாங்கள் வண்டி சொந்த வண்டியை போட்டு சம்பாரித்து அவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி இன்ன நிலைமை வந்து ரொம்ப மோசமான கண்டிஷனில் போயிட்டுருக்கு. நாங்கள் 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 யார்கிட்டையும் போய் சொல்லவும் முடியாது, யாரும் எங்களை திரும்பியும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நாங்கள் ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவர் நினைக்கிறாங்க. என்னையை மட்டும் கேட்காதீங்க, எல்லா டிரைவரையும் கேளுங்க. இன்றைக்கி நாங்கள் எந்த கண்டிஷனில் இருக்கன்ட்டு. ஆயிரரூவா சம்பாதிக்க முடியல, ஐநூறுரூவா சம்பாதிக்க முடியல, குடும்பத்தை தள்ள முடியல எங்களால். கார்பரேட் அந்த Ola Uber Rapido two wheeler taxi வந்து ஏற்றிட்டு போகிறாங்க. ஆமாம், இந்த இந்த ஆட்சினால தான் அந்த ஒரு ஒருத்தர் சவாரி போகிறவங்க எல்லாம் டூ வீலர் புக் பண்ணி வந்து வீட்டில் வந்து ஏற்றிட்டு ஏற்றிட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கப்போ நாங்கள் எங்கள் வண்டியை வச்சுக்கிட்டு நிற்க வேண்டியதுதான். அவங்க வர்றாங்க, உள்ளே போய் ஏற்றிட்டு போகிறாங்க. நாங்கள் எண்பது ரூபா கேட்குறோம், அவங்க நாற்பது ரூபாய்க்கு ஏற்றிட்டு போகிறாங்க. இதற்கு காரணம் யார்? தெரியாமல் யா இது தெரியாமல் எதுவும் நடக்காதுமா. தெரிஞ்சு தானே நீங்கள் ஒப்பந்தம் பண்ணி தான் நடத்துறீங்க நீங்கள்.
இப்ப இது யாரு? இப்ப இந்த ஆட்சியில மட்டும் தான் நடக்குதா? இதுக்கு முன்னாடி இருந்தே நடக்குதுங்கிறீங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, இந்த ஆட்சியில் தான்மா நடக்குது, இந்த ஆட்சியில் தான் நடக்குது. ரா அந்த டூ வீலர் டாக்ஸி rapido இந்த ஆட்சியில் தான் நடக்குது.
இப்ப
எங்களுக்கு வந்து பாதிப்பு, எங்களுக்கு சம்பாதிக்க முடியல எங்களால்.
ஆ. இப்ப
நாங்கள் எப்போவுமே சராசரி ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிப்போம். இன்றைக்கி எழுநூறுவா, எட்நூறுரூவா, ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது பெரிய சிரமமாக இருக்குது. இல்லை இல்லை, இதைத்தான் நான் இன்னமும் சொல்கிறேன். நான் மட்டும் இல்லை, எங்கள் ரெண்டு ரெண்டு லட்சம் டிரைவர்கிட்ட நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் கேளுங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு. குடும்பத்தில் நிம்மதியாக எங்களால் இருக்க முடியுதான்னு கேளுங்க. வீட்டில் வந்து காசு இல்லைனாவே பிரச்சனைகளும். ஆ, நான் முப்பது வருஷமாக ஓட்டுறேங்க. எண்பத்தி நாலில் லைசன்ஸ் எடுத்தேன் நான். ஆமாம், இல்லை இல்லை, ஃபீல் பண்ணுறோம். வருமானம் குறைய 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 ஃபீல் பண்ணுறோம். இப்போ கடைசியில் ரோட்டில் வந்து நிற்கிறோம் நாங்கள். எல்லா எல்லா டிரைவரையும் கேளுங்க, யாரை எந்த ஸ்டாண்டு வேணாலும் யாரை வேணாலும் கேளுங்க.
இப்போ இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆட்சியில் விலைவாசியெல்லாம் விண்ண தொட்டுது. ஏழைங்களால் வாழ முடியாத அளவுக்கு விலைவாசி ஏற்றி விட்டாங்க. அதை பற்றியே கண்டுக்கிறதே கிடையாது எதுவுமே. மக்கள் எப்படியோ இதாகட்டும், ஏதோ ஏதோ கொடுத்துட்டு அவங்க எல்லாத்தையும் மறந்துடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. எந்த பொருளையும் வாங்கி சாப்பிட்ற பொருள் விற்கிற விலை ஒன்றுமே சொல்கிற மாதிரி இல்லை. ஆயிரரூவாங்கிறது சாதாரண காசாகி போச்சு. இன்றைக்கி நகை விற்கிற விலையும் பொண்ணை பெற்று வச்சுருக்கவன் ஏழைங்கள்லாம் என்ன பாடுபட போகிறோம்னு தெரியல இன்னும் போக போக. அதை பற்றி யாருக்கும் உங்களுக்கெல்லாம் கவலை கிடையாது. இவங்களுக்கு தேவையானது இலவசம் கொடுத்துருவாங்க, பொம்பளைங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டா எல்லாம் ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி மாறுங்கிறது அவர் இனி பண்ண போகிறத வச்சு தான் தெரியும். ஆனால் ஏழைங்க நிச்சயமாக கடுமையாக பாதிக்கிறாங்க. அதை அரசு அரசாங்கத்தில் இருக்கவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா தேவையில்ல. நாங்கள் வெளியே சொல்ல முடியாமல் இருக்கிறோம். அதே மாதிரி எங்களுடைய வாழ்வாதாரத்தை பிடுங்கி திங்கிறாங்க அப்படியே. அதான் ஏழைங்களை வந்து ஏதோ சொல்லுவாங்க, அந்த காலத்தில் ரத்தத்தை உறிஞ்சு பெரிய பெரிய மிராசாரெலாம் பண்ணாங்கன்னு. இப்போ இருக்க ஆட்சியாளர்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க எங்களை. ஏன்னா இஷ்டத்துக்கு அவங்கள ஓலா ஊப்பரு அவ இவன்னு வர வச்சுட்டு எங்களுடைய ஆட்டோ வருமானத்தை பிடுங்கி பிடுங்கி அடுத்தவனை திங்க விட்றாங்க. எங்களை கடுமையாக பாக்கிது, விலைவாசியும் பாதிக்குது, எங்கள் தொழிலையும் பாதிக்குது. இன்றைக்கி நாட்டில் விற்கிற விலைவாசியை பற்றி யாருமே பேச மாட்டாங்களே, அரசியல்வாதி பேசவே மாட்டாங்களே. இரநூறுவா பருப்பு விற்கிது, எண்ணெய் முந்நூறுரூவா விற்கிது. ஏழைங்களால் ஒரு தீபாவளியை கொண்டாட முடியாது, பத்தாயிரரூவா வேணும் ஏழை. நானும் அவர் சொன்ன மாதிரி இருபத்தெட்டு வருஷமாக இந்த ஆட்டோ என்னது இருபத்தி எட்டு வருஷமாக வச்சுருக்கிறேன். தொண்ணூற்றி ஏழில் வாங்கினேன். என்னால் அடுத்து ஒரு ஆட்டோ வாங்க முடியுமா? மூணு லட்ச ரூபாய்க்கு, ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு வாடகை வீடு. நான் குடிக்கலை, சிகரெட் அடிக்கலை, தண்ணி அடிக்கலை. அப்படி இருந்தால் முடியலையே எங்களால், ஏழைங்களால் நிமிர முடியலையே. எங்கேருந்து பொண்ணை வச்சுக்கிட்டு கரை சேர்க்கறது? சொல்லுவாங்க தான், எதை எதை ம மறைக்கணுமோ அதை மறைச்சி விலைவாசியை பற்றி பேச மாட்டாங்க அவங்கெல்லாம். மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க அதை பற்றி. சாதாரண ஒரு ஏழைக்கு இன்றைக்கி பத்தாயிரரூபா வேணும் இந்த தீபாவளினா. அந்த காலம் அப்படி இல்லை, ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா இருந்தாலே போதும்.